ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சண்டே இல்லைன்னா நான்வெஜ் எல்லாம் சாப்பிடும் போது ஹெவியாக சாப்பிட்ருவோம். அதுக்கு உடனே சாப்பிட்ட உடனே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணி குடிப்பாங்க. அதுக்கு பதில் நான் செய்கிற இந்த மெத்தடில் லெமன் டீ குடிச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல ஒரு எவ்வளோ டீ உங்களுக்கு வேணுமோ, நான் வந்து ரெண்டு கப் வைக்க போகிறேன். ஸோ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் சுகர் போட்டு நல்லா கேரமலைஸ் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சாச்சு. இப்போ நார்மலாக எந்த ஃப்ளேவரும் இல்லாத டீ தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டு ஒரு நிமிஷத்துக்கும் குறைவாக கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. டீ சர்வ் பண்ணுற கிளாஸில் கொஞ்சம் லெமன் ஊற்றி ஒரு சிட்டிகை எல்லா கிளாஸ்லையுமே நீங்கள் பிளாக் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த கொதிக்க கொதிக்க இந்த டிகாஷன் ஊற்றி கொஞ்சம் துளசி இலை, ஆமாங்க துளசி இலையும் புதினா இலையும் நான் ரெண்டுமே ரெண்டு கிளாஸ்ல துளசி இலை ரெண்டு கிளாஸ்ல புதினா இலை போட்டிருக்கேன். இதை மட்டும் குடிச்சு பாருங்க. இனிமேல் லெமன் டீ இந்த மாதிரி தான் வைப்பீங்க, ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். உங்களுக்கு அந்த ஹெவினஸே இருக்காது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.